ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்புக்கு பொதுமக்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஓசூர் மக்களின் நீண்ட நாள் கனவு நனவாகுமா? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஓசூர் நகரத்திற்கான ஒரு புதிய பெருந்திட்டம் மாஸ்டர் பிளான் தயாரிக்கப்பட்டு அது முடிவடையும் தருவாயில் உள்ளது. ஓசூரில் ஒரு விமான நிலையம் அமைப்பது அவசியம் என இந்த அரசு கருதுகிறது. இரண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுக்கு முப்பது மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வகையில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பதனை இந்த மாமன்றத்தில் நான் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சட்டப்பேரவையில் முதலமைச்சர் வெளியிட்ட இந்த அறிவிப்பு ஓசூர் தொழில் முனைவோர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. தமிழ்நாட்டில் முக்கிய தொழில் நகரங்களில் ஒன்றான ஓசூரில் சிறு குறு மற்றும் பெரிய தொழிற்சாலைகள் என மூன்றாயிரத்து ஐநூறு தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு உற்பத்தி செய்யப்படும் உதிரி பாகங்கள் கனரக வாகனங்கள் மூலம் பெங்களூரு விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விமானங்கள் மூலம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. இதேபோல் ஓசூர் பகுதியில் விளைவிக்கப்படும் மலர்கள் மற்றும் காய்கறிகள் விமானங்கள் மூலம் வெளிநாடுகளுக்கு தினமும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதனால் தொழில் வர்த்தகத்திற்காக ஓசூர் பகுதியில் விமான நிலையம் அமைக்க வேண்டும் என தொழில் முனைவோர் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனிடையே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் ஓசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகி அதற்கான வரைபடங்களும் வெளியிடப்பட்டன. பின்னர் பெங்களூரு விமான நிலையத்திற்கும் ஓசூரில் விமான நிலையம் அமைய தேர்வு செய்யப்பட்ட இடத்திற்கும் குறுகிய தூரமே இருக்கிறது என்பதால் அந்த அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு ஓசூர் மக்களையும் தொழில் முனைவோரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைவதால் பல லட்சம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஏற்றுமதி, இறக்குமதி, கிரானைட் மற்ற எல்லா வகையிலுமே ஒசூர் பொதுமக்கள் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு கோரிக்கை அதனை இன்றைக்கு அறிவித்துள்ளார்கள். அதனை முழு மனதோடு நாங்கள் வரவேற்கிறோம். இதன் மூலமாக நமது ஒசூர் பகுதியிலே புதிய வேலை வாய்ப்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் வாய்ப்புகள் பன்மடங்கு பெருகும் என மகிழ்வோடு இதனை வரவேற்கிறோம்.
பன்னாட்டு விமான நிலையம் உண்மையிலேயே வந்தாக்க இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், அதாவது குறிப்பாக கொய்மலர் அறுவடை செய்யக்கூடியவர்கள், காய்கறிகளை அறுவடை செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட இன்றைக்கு அது பயனளிக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இன்றைக்கு நாங்கள் அதை நான் பார்க்குறோம். ஆகவே அரசாங்கம் செய்து காட்டுவதற்கான முஸ்தீப்பு பணிகளை உடனடியாக துவக்க வேண்டும்.
ஓசூர் விமான நிலைய அறிவிப்பு பெங்களூரு மக்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்றே கூறலாம். காரணம், பெங்களூரு விமான நிலையம் ஆந்திர மாநிலத்தின் எல்லைப் பகுதியில் உள்ளது. பெங்களூருவின் மத்திய பகுதியில் அல்லது தெற்கு பகுதிகளில் இருந்து விமான நிலையம் செல்ல வேண்டுமெனில் குறைந்தது இரண்டரை மணி நேரம் முதல் மூன்றரை மணி நேரமாகும். இதுவே போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நேரத்திலோ அல்லது மழை நேரத்திலோ இன்னும் தாமதமாகும். இதை அனைத்தையும் தீர்க்கும் வகையில் ஓசூர் விமான நிலையம் இருக்கும் என நம்பப்படுகிறது.
மத்திய அரசுக்கும் பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்திற்கும் இடையே போடப்பட்டுள்ள ஒப்பந்தத்தின்படி இரண்டாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டிற்கு முன் பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து நூற்று ஐம்பது கிலோமீட்டர் குறைவான தொலைவில் எந்த ஒரு புதிய அல்லது ஏற்கனவே உள்ள விமான நிலையத்தை மேம்படுத்தவோ விரிவாக்கம் செய்யவோ கூடாது. ஆனால் ஓசூர் பெங்களூருவில் உள்ள கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளது. இதனால் தான் ஏற்கனவே ஓசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டது. எனவே இந்த ஒப்பந்தத்தை மீறி ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்குமா என கேள்வி எழுந்துள்ளது. News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வா.